சொல்லு சுபாஷ்.
நீ பெரிய மனுஷனாங்கிற, நீ இதுக்கு ஒரு பதில் சொல்ல, நான் போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
இது வேணாம்பா. எப்பா எப்பா நான் சொல்றது கேளு. நீ அவசரப்பட்டு ஸ்டேஷன் போயிடாத.
அம்மா ஒரு வாங்க முடியும் ஒரு மனுஷனா
நீ போய் விட்டால கையை விட்டா அந்த கையை உள்ள மாறி போய் எனக்கு ஒதுக்கிறாங்களே.
உள்ள நான் நான் விட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐயோ, அவனுங்க இடத்துல விட்டுறதுனால தான் பிரச்சனையே.
என்ன கொட்டை கொட்டை ஏன் பேசுறேன்னு சொல்லாம என்ன பேசுற கதை பேசுறதா மாமா அப்பா.
இருமா இருமா, எந்த ஐம்பது பேருக்கு பத்தி என்ன சும்மா இருக்கு. இருமா,
என்ன பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு?
என்ன
என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு குடிக்கிற பழக்கம் கொஞ்சம் இருக்குது. திருமணூர்ல இருந்து வரும்போது ஒரு ஓட்கா ஒரு கட்டிங் வச்சிருந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு கட்டிங் சாப்பிட்டு மீது ஒரு கட்டிங் பேக்கில் வச்சிருந்தேன். அந்த கட்டிங் எவ்வளோ எடுத்துருக்குறாளுங்க, அதுதான் இப்போ பிரச்சனையே.
அந்த மாமா
அதை எவ எட்டா
இரு இரு வர நான் கேட்கறேன். அம்மா, நீங்க எல்லாம் குடும்ப புள்ளி தானே?
எல்லாம் நானும் பார்த்து நிற்கிறேன்.
ஆமா ஆமா.
ஏன் ஆன்சா அவன் குடிக்கிறா இருக்கீங்க ஹோட்டல்ல?
என்னது இதே மாதிரி எடுத்து நாங்க எடுத்துறாளுங்க.
குடும்ப பொறுப்பு இரு வரேன்.
ஐயா நாங்களா?
யாரா இருக்குது? நானா இருக்கா? எங்களை பார்த்தா அப்படியே இருக்குது.
ஏய் நாங்களா?
ஏம்பா ஏம்பா
ஐயா சத்தியமா என்கிட்ட எடுத்துக்கிறாளுங்க.
ஆ
என் பேக் வேணும் தொண்டு பாரு, இது என் பேக் தான்.
சரி
ஏய் யாராமா?
ஏம்மா
ஐயோ,
பாருங்க எங்கடா போயிருந்தா?
பேக மேலே எடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன் பழுது.
ஏடுடா, என்ன இருக்குது? ஏடு ஏடு, எங்க இருக்குது?
ஐயா, நீங்க பெரியவர் தானே, நீங்க நியாயம் தானே சொல்ல வந்துக்கிறீங்க.
எங்க தேடு? என்னத்துக்கு தேடு?
அந்த பேக்ல என்ன இருக்குதுன்னு பாருங்க.
ஏடு, என்ன என்ன தேடு?
ஏய் ஏய் சுபாஷா, ஏய் கேட்காத, அவசரப்படாத,
அந்த பேக்ல என்ன இருக்குதுன்னு பாருங்க.
எப்படி கேட்கலாம்?
இருடா.
என்ன கதைய குடுக்காத உனக்கு? எப்படி கேட்கலாம்?
ஏண்டி ஏண்டி இது என் புடவைடி,
கேட்கலாம் கேட்கலாமாடா?
ஐயோ, எங்க போடுவேன்?
இது என் புடவை.
எங்க போடுவேன்? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த?
ஏய் ஏய் அவசரப்பட்டு நான் அவளை கேட்டா.
நான் தான் மாத்தி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறேன் பாருங்க.
ஏய் யார்
ஏய் இருடா.
மாத்தி எடுத்து வரடா, கடையில எடுத்து வந்துக்கிறேன், கடையில எடுத்து வந்துக்கிறேன்.
எந்த ஏய் மாத்தி ஏத்தால நீ தான் அந்த தப்பு செஞ்ச.
ஏய் ஏய்
ஏய் வாஜரா
ஏய் இல்லடா எப்பா இருங்கடா சாமி, இரு சாமி. ஏய் என்ன அடிச்சா நம்புறேன். இந்த பஞ்சாயத்து நம்ம வேணாம்.
ஏன் ஏன் பஞ்சாயத்து பண்றது ஒரு பெரிய மனுஷனோட வேலை.
இனிமேல் என்னால அடி தாழ முடியாது. பாரு, அப்படி எங்கன்னா சொல்ல மாட்டேன் சொல்றேன். இதா ஏய் உன்னையும் ஒதுக்கிறா, என்ன ஒதுக்கிறா?
இது இருந்து இதை இன்னும் தீர்த்து வச்சு பேக் நான் தான் மாத்தி எடுத்துன்னு வந்துட்டேன்.
அப்ப யார் தப்பு பண்ணவா?
என் பேக்ல வந்து என் துணி இருக்கும். நான் அவ பேக்ல எடுத்துன்னு வந்துட்டேன் போல. அதான் நான் என் பேக்ல போய் தேடி
அப்ப மாத்தி கையை விட்டு நீ தானே?
இவன் தானே மாத்து கை விட்டான். இந்த போர்டு காணாய், இந்த போர்டு, இந்த
ஏம்மா ஒதுக்க மாட்டோம்.
ஏன்டா கை விட்டா?
ஆத்திரம், இந்த சீத்திரம், இந்த
ஏய்
ஏன்டா
பேவடா
யாரி போடு
பேக்ல கை விட்டா?
பேவத்து பையா.
எதுனாலும் பேசிட்டு இருக்கோம். அவங்க ஆம்னா முன்னாடி சந்தோஷமா இருக்கிறதுக்கு கேள்வின்னு பாக்குறீங்களா?
ஏய் ஏய் இருடா.
ஏய்
ஏய் அவசரப்படாத, இருடா.
டேய்
எடமாடி.
அவன் கூட சண்டைக்கு போகாத, இருடா, பொறுமையா இருடா.
ஏன்?
அந்த கட்டி வச்சு
ஆமா, மனசுல இருந்து என்னமோ பவுன் பேசிக்கிறேன். ஏன்
அவசரப்படாத, செவிடங்கிற போய் வாங்கி கொடுக்காத, இருடா.
ஏன்
எது வந்தாலும் பேசிட்டு போயிரு.
ஏய் யார தேவையான்ற அடத்துல தேவசம் வந்த பையன்.
ஏய், யாரா தேவையான்ற?
ஏய் சைலண்ட்.
யாரா தேவையான்ற?
இந்த மாட்டை எல்லாம் தீவனம் சங்க ரேட்டு போனான்.
ஆமா, அவனை அவனை
யாரா தேவடியா?
யாரோட தேவையா என்ன? யாரோட தேவையா என்ன? யாரோட தேவையா என்ன?
நீ
தேவையா சொல்லுவியா? தேவையா சொல்லுவியா?
ஆனா போனா எனக்கு ஓமலை போட பையா, போனா எனக்கு ஓமலை போட பையா.
யாரு
நீதாடா, நீதான்.
அவன்தான்.
இந்த
நான் வந்து ஓன ஓன போட பையா.
ஏண்டா?
நீ வந்து எவ்வளவு வந்து தவசம் விட்ட பையன்.
ஏய், நீ பண்ண தப்புக்கு என்னடா மாட்டீங்க?
ஆமா போ.
ஏய் ஏய், என்ன கேட்டிருந்தா
அந்த கட்டிங்க யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரிஞ்சாகும்.
எவ்வளோ பையன் எனக்கு தான் உடம்பு ஒரு மாதிரி வேற வேலை இருக்குது. நான் தான் எடுத்து குடிச்சு வந்தேன். அவனுக்கு என்ன கருவாங்க?
யாரு
நான் தான் எடுத்து குடிச்சான்.
தீந்து போட்டு உள்ள
அந்த கட்டிங்க நீ தான் எடுத்து குடிச்ச?
நான் தான் எடுத்து குடிச்சான்.
ஏங்க அந்த கட்டிங்க யார் எடுத்து குடிச்சாங்கன்னு கேட்டிருந்தேனே, அந்த கட்டிங்க இந்த பாரு தான் எடுத்து குடிச்சுக்கிறான் பாருங்க.
ஏண்டா செய்யலாமாடா?
உடம்பு வேற வேலை இருக்குது, நான் தான் குடிச்சான்.
சொன்ன கம்யூ குடிச்ச கம்யூனிட்டி யாரும் சொல்லணுமா இல்லையா?
அங்க போய் உதவாதீங்க.
எவ்வளோ அம்மா உதவாதிக்கிறாங்க தெரியுமா?
அதுக்குன்னு பஜார் தேவையான கிட்ட போய் மா மாட்டுவ நீ.
நான் அவனுக்கு தான் எடுத்து குடிச்சாங்க போல லோல் போட்டுங்கிறான்.
விட்றா விட்றா, கையில வாங்கி தந்துடுற, விடு, சைலண்டா விடு.
ஏங்க நீங்க பண்ணுங்க.